சிறுமுகை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிறுமுகை ரோட்டரி சங்கம் சார்பில் ரூபாய் 11 லட்சம் மதிப்பில் ஆய்வகம் திறப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சிறுமுகை புதூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இங்கு தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட பல்வேறு நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிறுமுகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கிராம மக்கள் வந்து இந்த மருத்துவமனையை பயன்படுத்துகின்றனர். இம்மருத்துவமனையில் உள்ள ஆய்வகம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதை அறிந்த சிறுமுகை ரோட்டரி சங்கம் ஆய்வகம் அமைத்துக் கொடுக்க முன்வந்தது. சிறுமுகை ரோட்டரி சங்க தலைவர் எழில்வண்ணன், செயலாளர் அருள்மொழி, பொருளாளர் தினேஷ்குமார், ரோட்டரி சங்க தலைவர் எழில்வண்ணன், செயலாளர் அருள்மொழி, பொருளாளர் தினேஷ்குமார் மற்றும் திட்ட தலைவர் செந்தில்குமார் மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் முயற்சியால் புதிய ஆய்வகம் கட்ட ரோட்டரி சங்க நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் ஒத்துழைப்போடு ரூபாய் 11 லட்சம் மதிப்பில் ஆய்வகம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் டாக்டர் சுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆய்வகத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆளுநர் தேர்வு பூபதி மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் நவீன கழிப்பறை கட்டடத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க மாவட்ட பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், மண்டல ஒருங்கிணைப்பாளர் சந்திரகணேஷ், மருத்துவ அலுவலர் தீனா உட்பட மேட்டுப்பாளையம், காரமடை, புஞ்சை புளியம்பட்டி ஆகிய ரோட்டரி சங்கங்களின் நிர்வாகிகள் வாழ்த்தி பேசினர். நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். முடிவில் செயலாளர் அருள்மொழி நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.